ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමතිතුමනි, ඔබතුමා දන්නවද?
கௌரவ பாதுகாப்பு பிரதி அமைச்சரே, உங்களுக்கு தெரியுமா தேசபந்து தென்னகோனை கைது செய்வது தொடர்பான நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக கடந்த அரசாங்கத்தில் இருந்த பிரபல அமைச்சர் ஒருவரின் பிசினஸ் சென்டரில் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அந்த கூட்டத்தில் பங்கேற்றவர்களை பார்க்கும் போது மிகவும் பாரதூரமான விடயமாகும். இராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் டி எம் ஐ சூலா கொடித்துவக்கு, அதே போன்று கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் இருந்த ஏ எஸ் பி நெவில் ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்குமாறு பிள்ளையானுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானால் அந்த கூட்டத்திற்கு வர முடியாததால் பிள்ளையான் அவரது சகாவான இனிய பாரதியை கொழும்புக்கு அனுப்பியுள்ளார். இனிய பாரதி கொழும்பு ஹில்டன் ஹோட்டலில் தங்கியிருந்துள்ளார். அவரது வாகனத்தை சுதா என்பவர் செலுத்தியுள்ளார். அங்கு கலந்துரையாடப்பட்ட சூழ்ச்சி என்னவென்பது தெரியாது. இதனை நீங்கள் அறிந்துள்ளீர்களோ தெரியாது. பாரதூரமான பிரச்சனை உள்ளது. இனிய பாரதி என்பவர் கடந்த காலங்களில் பல கொலைகளை செய்த ஒருவர். பிள்ளையான் தொடர்பில் பல தகவல்கள் உள்ளன. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளதாக கூறுகின்றீர்கள். எனினும் கணேமுல்ல சஞ்சீவவுடன் தொடர்புடைய அந்த பெண்ணையும் இன்னும் உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நாட்டின் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோனையும் உங்களால் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்க முடியுமா? நாட்டுக்குள் பாதுகாப்பு தொடர்பிலான பாரிய பிரச்சனை ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த பிளாட் என்ன செய்தது என தெரியவில்லை. ராணுவ புலனாய்வு உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்துள்ளனர். என்ன செய்தார்கள் என தெரியவில்லை.
වෙලා කරනවා නම් මේ ප්ලොට් එකක් මොකක්ද දන්නේ මේක කරේ?